Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாவனையும் பராமரிப்பும். எழுத்தாக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்பிரமணியம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய இயந்திர சாதனங்களினதும் மற்றும் பிற கூறுகளின் பாவனை பற்றியும் அவற்றின் பராமரிப்பு பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. பொதுவாக நோக்கினால் விஞ்ஞான தொழில்நுட்ப ரீதியில் சகல துறைகளிலும் தினமும் புதிய கண்டுபிடிப்புகளையும் மாற்றங்களையும் கண்டுகொண்டே இருக்கின்றோம். அந்த வகையில் வீடுகள் சார்ந்த அமைப்பிலும் பாவிக்கப்படும் பொருட்கள், இயந்திர உபகரணங்கள் மற்றும் மூலப்பொருட்கள் என பலவற்றிலும் மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணமே இருக்கின்றன. நுகர்வோரின் சிந்தனைகளுக்கு ஏற்ப விருப்பங்களும் தேவைகளும் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றன. அதற்கேற்ப அவற்றை ஈடு செய்யும் விதத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சியும் எல்லை கடந்து வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் மனிதர்களின் தேவையில் அத்தியாவசியமாக இருக்கும் உறைவிடமாகிய வீடு சார்ந்த அமைப்பிலும் பாவனைப் பொருட்களிலும் ஏற்பட்டு கொண்டிருக்கும் மாற்றங்கள் பற்றி அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது நியதியாகிவிட்ட சூழ்நிலையில் நாங்களும் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியது தவிர்க்க முடியாத ஒன்று. விரும்பியோ விரும்பாமலோ புதிய புதிய மாற்றங்களை சந்திக்கின்ற போது புதிய பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய தேவை உருவாகின்றது. எனவே காலத்தின் தேவை கருதி உச்சநிலை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கும் விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ற விதத்தில் இருக்கக்கூடிய பாவனைப் பொருட்கள் பற்றியும் அவற்றின் பாவனை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. அப்போதுதான் தேவையற்ற இடர்பாடுகளை தவிர்த்து கொள்வதோடு அவற்றின் உச்ச பயன்பாட்டையும் அடைய முடியும். ஒரு வீட்டில் முக்கிய கூறாக இருப்பதும் எல்லோராலும் பெருமளவு பாவிக்கப்படுவதும் சமையலறை. அந்த வகையில் சமையல் அறையில் இருக்கக்கூடிய இயந்திர சாதனங்கள் பற்றியும் இதர கூறுகள் பற்றியும் முதலில் நோக்குவது சாலவும் பொருந்தும். அடுப்பு. எமது நினைவுகளை சற்று பின்னோக்கி நகர்த்தினால் மண்ணடுப்பு, கல்லடுப்பு, விறகு என்பன நினைவுக்கு வரும். தற்போது கூட இயற்கையோடு இணைந்து வாழும் கிராமப்புற வாழ்வில் இவை வழக்கொழிந்து போகவில்லை. தனி வீடாகவோ அல்லது கொட்டில்களாகவோ இருக்கும் அடுக்களைகள் இயற்கையாகவே தற்போதைய பராமரிப்பு அல்லது சுகாதார பாதுகாப்பு முறைகளுக்கு அப்பாற்பட்ட தன்மை கொண்டவை என்பது கவனிக்கத்தக்கது.
வளர்ச்சியடைந்த மேற்கத்திய நாடுகளில் பொதுவாக மின்சாரத்தில் இயங்கும் அடுப்புகளும் இயற்கை வாயுவில் இயங்கும் அடுப்புகளும் பாவனையில் உள்ளன. பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு மின்சார அடுப்புகள் அதிகம் பாவனையில் உள்ளன. ஆரம்பத்தில் கொயில் வடிவத்தில் இருந்த அடுப்புகள் தற்போது பல சிறப்பு அம்சங்களை கொண்ட கண்ணாடி மேல் அடுப்புகளாக, அதாவது கிளாஸ் டாப் ஸ்டோவ் காணப்படுகின்றன. L G, Samsung, G E, KitchenAid, Whirlpool, Jennair போன்ற பல்வேறு உற்பத்தியாளர்கள் உலகளாவிய ரீதியில் இத்தகைய அடுப்புகளை உற்பத்தி செய்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இவற்றின் உற்பத்தி பதினேழு தசம் நாலு ஒன்று பில்லியன் யூஎஸ் டாலர்களை எட்டும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. கிளாஸ் டாப் ஸ்டோவ் மிகவும் பளபளப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் கண்ணாடி மேலடுப்புகள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். பாத்திரங்களை வைக்காவிட்டால் ஓனாகாத விதத்தில் பாதுகாப்பாகவும் இயங்குகின்றன. அத்துடன் குறிப்பிட்ட வெப்பத்தின் எல்லையை தாண்டாத விதத்திலும் செயற்படுகின்றன. பராமரிப்பு. இத்தகைய அடுப்புகளை சுத்தம் செய்வதில் அதிக கவனம் தேவை. இதற்கென அறிவுறுத்தப்படும் சுத்தமாக்கும் திரவப் பொருட்களை பாவிக்காது விட்டால் பாரிய சேதங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை வரலாம். முறையற்ற பாவனையால் கண்ணாடி வெடித்து போவதும் அதனை பிரதீடு செய்ய அதிக செலவை எதிர்கொள்ள வேண்டிய நிலை வருவதும் சாதாரணமாக காணப்படுவதுண்டு. ஒவ்வொரு பாவனைக்கு பின்னரும் கண்ணாடியின் மேற்பகுதியில் உள்ள அழுக்குகளை மைக்ரோ ஃபைபர் துணி அல்லது ஸ்பொஞ்சை பாவித்து துடைத்து விடுவதே சிறந்த வழி. சமைக்கும் போது வழிந்துவிடும் உணவுக்கூறுகள் சுத்தம் செய்யப்படாது காலப்போக்கில் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து கல்லு படிமானம் போல மாறிவிடும். அதனால் பின்னர் சுத்தம் செய்வது மிகவும் கடினமாக இருக்கும். இதோ சில யுக்திகள். சூடாக இருக்கும் கண்ணாடியின் மேற்பகுதியின் வெப்பம் தணியும் வரை பொறுத்திருங்கள். ஸ்ப்ரே பாட்டிலின் உதவியுடன் ஒயிட் வினிகரை ஸ்ப்ரே செய்துவிட்டு சில நிமிடம் பொறுத்திருந்து பின்னர் மைக்ரோ ஃபைபர் துணியால் துடைத்து விடுவது சிறந்த வழி. பேர்னரின் மேற்பகுதியில் மேலதிக அடைவுகள் காணப்பட்டால் ஸ்ப்ரே செய்யப்பட்டிருக்கும் வினிகருக்கு மேல் சிறிது பேக்கிங் சோடாவை தூவிவிட்டால் சுத்தம் செய்யும் பணி மிக இலகுவாக அமையும்.
இதன் பின்னரும் மேலதிக அடுக்குகள், அதாவது லேயர்ஸ் காணப்பட்டால் சவரம் செய்யும் பிளேட்டுக்கு இணையான பிளேட் மூலம் அதனை வலித்தெடுத்து விட முடியும். கிளாஸ் டொப்பிற்கென பரிந்துரைக்கப்படும் சுத்தமாக்கும் திரவங்களை மட்டுமே பாவித்தல் வேண்டும். அமோனியா கலந்த திரவங்கள் கண்ணாடியை பெருமளவு பாதிக்கும் என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். Material needed: white vinegar, spray bottle, baking soda, microfiber cloth, single edge razor blade. Gas stove. வேகமாக சுவையாக சமைப்பதில் ஆர்வம் உள்ள பலரும் இயற்கை வாயுவில் இயங்கும் அடுப்புகளையே பாவிக்கிறார்கள். இதன் பாவனையும் கணிசமான அளவு முன்னணியில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் பராமரிப்பு சுருங்க கூறுவதானால் தினமும் துடைத்தல், கிழமைக்கொரு முறை அழுத்தி தேய்த்தல், அதாவது ஸ்க்ரப்பிங், மாதம் ஒரு முறை ஆழமாக சுத்தம் செய்தல் என்ற நடைமுறையே சிபார்சு செய்யப்படுகிறது. சாதாரண சோப் திரவத்துடன் வினிகர் கலந்து சுத்தம் செய்யலாம். பேர்னர் பகுதி எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். தவறினால் நீல நிற சுவாலையை பெறுவதும் ஆரோக்கியமான சமையலை செய்வதும் கடினமாக இருக்கும். தண்ணீரை ஊற்றி கழுவுவது தவிர்க்கப்பட வேண்டும். உலோகத்தட்டுகளை, அதாவது கிரேட்ஸ், வெளியில் எடுத்து சோப் தண்ணீர் நிரப்பிய தொட்டியில் ஊறவிட்டு மாதம் ஒரு முறையாவது கழுவுதல் சிறந்தது. ஓவன். பொதுவாக எல்லா வீடுகளிலும் அடுப்புகள் ஓவன் உடன் சேர்ந்ததாக இருக்கும். பலர் இதனை அடிக்கடி பாவிப்பது அரிது. பெரிய பாத்திரங்களின் களஞ்சியமாக பாவிப்பது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் இளைஞர் மத்தியில் இதன் பாவனை மிக கவர்ச்சிகரமான ஒன்றாக காணப்படுகின்றது. எது எப்படி இருப்பினும் கிரமமான முறையில் சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். யாருக்கும் ஓவன் சுத்தம் செய்வது என்பது விருப்பத்துக்குரிய செயலாக இல்லாவிட்டாலும் காலம் கடந்து செய்ய முயன்றால் பல சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். பொதுவாக செல்ஃப் கிளீனிங் அம்சமே அநேக ஓவன்களில் உள்ளடக்கப்பட்டிருக்கும். பெரிய அளவிலான உணவு எச்சங்களை அகற்றிவிட்டு செல்ஃப் கிளீனிங்கை பாவிப்பது நல்லது. இந்த நடைமுறையில் உச்ச அளவிலான வெப்பத்தின் மூலம் இருக்கக்கூடிய அழுக்குகள் யாவும் பல மணி நேர வெப்பமாக்கலால் எரிக்கப்பட்டு சாம்பலாக்கப்படுகிறது. முடிவில் சாம்பலை ஒரு துணியின் மூலம் சுத்தம் செய்தால் போதுமானது.
பல மணி நேரம் உச்ச அளவில் மின்சாரத்தை பாவிப்பது அதிக செலவானது என்பதையும் நினைவில் வைத்திருக்கவும். கிரமமான முறையில் சுத்தம் செய்பவர்கள் சாதாரண சோப்புடன் பேக்கிங் சோடாவையும் கலந்து தண்ணீரை பாவித்து தட்டுக்கள், சுவர்கள், கதவு என்பவற்றை சுத்தம் செய்ய முடியும். இது ஒரு சாதாரண நடைமுறை. ஆழமான சுத்திகரிப்பு, அதாவது டீப் கிளீனிங். ஒவன் சுத்தம் செய்வதற்கென இருக்கும் ஓவன் கிளீனர் அல்லது ரசாயன திரவங்கள், ஸ்ப்ரே என்பவற்றை பயன்படுத்தலாம். எங்களது தோல் பகுதியை பாதிக்கக்கூடிய இத்தகைய திரவங்களை பாவிக்கும் போது அதிக கவனம் எடுக்க வேண்டியதும் கையுறைகளை பாவிக்க வேண்டியதும் அவசியமானது. குறிப்பாக இத்தகைய ரசாயன திரவங்களை பாவிக்கும் போது சமையலறையில் போதிய அளவு காற்றோட்டம் இருக்க வேண்டும் என்பதையும் உறுதி செய்தல் வேண்டும். Range hood fan. தற்போது மேற்கத்திய நாடுகளில் உள்ள சமையல் அறைகளில் மிக முக்கிய இடத்தை வகிப்பது ரேஞ்ச் ஹூட் ஃபேன். சமையல் மணம், சமையல் புகை, மேலதிக ஈரலிப்பு என்பவற்றை அகற்றி வீட்டில் இருக்க வேண்டிய காற்று மண்டலத்தின் தரத்தை உயர்த்த இதன் தொழிற்பாடு மிக அவசியமானது. கிராமப்புறங்களிலும் இலங்கை போன்ற நாடுகளிலும் சமையல் கூடம் தனியாகவோ அல்லது காற்றோட்டமுள்ள வெளிப்புறத்திலும் அமைந்திருப்பதால் இத்தகைய விசிறிகளின் தேவை முக்கியத்துவம் பெறவில்லை. எப்போதும் பெரிய சமையல்கள் வீட்டிற்கு வெளியே உள்ள இடங்களில் மேற்கொள்ளப்படுவது நினைவுக்கு வருகிறது. எமது தாயக பகுதிகளில் பிரதான வீட்டிற்குள் அமைந்த சமையல் கூடம் புகைக்கூண்டுடன் சேர்த்து கட்டப்பட்டிருப்பதால் இதன் தேவை வேறு விதமாக பூர்த்தி செய்யப்படுவதையும் அவதானிக்கலாம். சமையல் தொடங்குவதற்கு குறைந்தது ஐந்து நிமிடங்களுக்கு முன்னர் இதனை இயங்க வைக்க ஆரம்பிக்க வேண்டும் என்பதோடு சமையல் முடிந்து சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு ஆவது இயங்க விட்டு பின்னர் நிறுத்த வேண்டும் என்பது சிபாரிசு செய்யப்படுகின்றது. தற்போது இவை தானாக நிறுத்தப்படும் விதத்தில் டைமருடன் உற்பத்தி செய்யப்படுகின்றன என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். மிக குறைந்த விலையில் இருந்து, அதாவது எழுபத்து ஐந்து டாலரில் இருந்து சுமார் மூவாயிரம் டாலர் வரை பலவித தரங்களில் இவை சந்தைப்படுத்தப்படுகின்றன. ஆசிய சனத்தொகையின் சமையல் முறையை கருத்தில் கொண்டு பார்த்தால் சக்தி மிக்க ஓவர்ஹூட் ஃபேன் அவசியமானது என்பது புலனாகும். குறிப்பாக எம்மவரது பாவனைக்கு குறைந்தது நானூறு தொடக்கம் எழுநூறு வரை சிஎஃப்எம் சக்தி கொண்ட விசிறிகள் சிபாரிசு செய்யப்படக்கூடியவை.
வெளிநாடுகளில் கூட சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட வீடுகளில் இத்தகைய விசிறிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. பழைய வீடுகளிலும் தொடர்மாடி கட்டிடங்களிலும் இத்தகைய வசதிகள் அரிதாகவே காணப்படுகின்றன. ஆனால் தற்போது கட்டப்படும் வீடுகளில் இதன் அவசியம் கட்டட நியமங்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது புதிய வீடுகளில் எட்டு அங்குலம் தொடக்கம் பத்து அங்குலம் வரை உள்ள விட்டத்தினை கொண்ட டக் வென்ட்ஸ் பொருத்தப்பட்டிருப்பதை சமையல் அறைகளில் அவதானித்திருக்கலாம். பராமரிப்பு. தற்போதைய விசிறிகளில் காணப்படும் வடிகட்டிகள், அதாவது ஃபில்டர்ஸ், பாத்திரங்களை கழுவும் இயந்திரங்களின் மூலம், அதாவது டிஷ்வாஷர்ஸ், கழுவக்கூடியதாக அமைந்திருப்பது ஒரு வரப்பிரசாதம். சமையலை பொறுத்து கிழமைக்கு ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை இவற்றை கழுவி விடுவது மிகச் சிறந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் பிரபல்யமாக இருந்த வட்ட வடிவில் அமைந்த விசிறிகளின் வடிகட்டிகளை, அதாவது நெட்ஸ், அல்லது சதுர வடிவில் அமைந்த வடிகட்டிகளை மாதம் ஒரு முறையாவது கழற்றி கழுவி விடுதல் அவசியமானது, அல்லது அவற்றை மாற்றீடு செய்வது நல்லது. அத்துடன் சேகரிக்கப்பட்டிருக்கும் கழிவு எண்ணெயை சுத்தம் செய்வதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மிகுதி அடுத்த இதழில் தொடரும். நன்றி.